Hello everyone, welcome Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பதிவுத்துறை சம்மந்தமாக ஒரு முக்கியமான அப்டேட்டு, அதாவது ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நிலத்தை அளக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் சர்வேயருக்கு நம்ம பணம் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இதில் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா லேண்டு வாங்குறோம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது patta மாற்றத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்ப கட்டணம் வந்து வசூலிக்கிறாங்க. ஸோ இந்த patta மாற்றம் செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது ரெண்டு வகை இருக்குது. உட்பிரிவுடன் கூடிய patta, உட்பிரிவு அல்லாத patta அப்படின்னு சொல்லி இருக்குது. அதாவது உட்பிரிவு இல்லாத patta அப்படின்னா நீங்கள் ஒரு ஏக்கரா வச்சுருக்கீங்க, அந்த ஒரு ஏக்கரா ஒன் டு ஒன், அதாவது மொத்தமாக வந்து நீங்கள் இன்னொருத்தருக்கு அப்படியே கொடுக்கறது. ஏங்கிற ஒரு பர்சன் ஒரு ஏக்கரா வச்சிருக்காரு அப்படின்னா அதை அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா பிங்கிற பர்சனுக்கு அந்த ஒரு ஏக்கராவை வந்து வித்துறது. இதுதான் பார்த்தீங்கன்னா உட்பிரிவு இல்லாத patta அப்படிம்போம். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உட்பிரிவுடன் கூடிய patta அப்படிங்கிறது அதே ஒரு ஏக்கராவை ஏங்கிற ஒரு ஒரு வச்சிருக்காரு, அதை வந்து பி மற்றும் சி அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பது ஐம்பது சென்டை வந்து விற்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அது உட்பிரிவு உடன் கூடிய patta அப்படிம்போம். ஸோ நாலு பேர்த்துக்கு அஞ்சு பேர்த்துக்கு எவ்வளோ வேணாலும் அதை பிரித்து பிரித்து விற்றாரு அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவங்களுக்கு வித்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது உட்பிரிவுடன் கூடிய patta அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கான கட்டணங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்க ஜிஓவிலேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ patta மாறுதலுக்கு எவ்வளோ நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்பிரிவு அல்லாத patta மாறுதலுக்கு நம்ம வந்து விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது ரூபா வந்து பொது சேவை மையம் மூலமாக அல்லது ஸோ நம்மளே வந்து பே பண்ணிக்கலாம். சரிங்களா? அதாவது உட்பிரிவு இல்லாத patta அப்படிங்கிறது ஸோ ஒரு வேலையுமே இருக்காது. அதாவது ஒரு அதாவது அந்த பட்டாவில் உங்கள் பேர்லேருந்து அப்படியே ஏங்கிற ஒரு பர்சன் பேர்லேருந்து டோட்டலாக பிங்கிற ஒரு பர்சனுக்கு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நேம் சேஞ்ச் பண்ணுறது. ஸோ அவங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே இருக்காது. அதுதான் பார்த்தீங்கன்னா உட்பிரிவு அல்லாத patta அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா நம்ம பே பண்ணுறோம். நேம் மட்டும் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி உட்பிரிவுடன் கூடிய patta மாறுதல் அப்படின்னா ஸோ இதுக்கு செயலாக்க கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு அறுபது ரூபா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிலத்தோட ஆவண கட்டணம் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதாவது உட்பிரிவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதோட வகைகள் பொறுத்து இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு கிராமமாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா பக்கத்து நிலத்தில் அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, என் இடத்த நீ ஆக்கிரமிச்சிட்டேன், உன் இடத்த நான் ஆக்கிரமிச்சிட்டேன் அப்படிங்கிற எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஸோ நிலத்தை பிரிக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சர்வேயரை கூப்பிட்டு நிலத்தை வந்து அளக்க சொல்லுவோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா கிராமமாக இருந்ததுன்னா நானூறுரூபா, அதே மாதிரி நகரமாக இருந்ததுன்னா ஐநூறுரூபா, மாநகராட்சியாக இருந்ததுன்னா அறநூறுபா. இது வந்து கட்டணமாக நம்ம வந்து செலுத்தணும். அதாவது இந்த நிலத்தின் வகையை பொறுத்து நம்ம செலுத்தணும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கட்டண வசூல் வீதம் ஒரு பக்கத்திற்கு அல்லது ஒரு உட்பிரிவுக்கு. அதாவது இது பார்த்தீங்க அப்படின்னா சர்வேயர், அதாவது டிராஃப்ட்ஸ்மேன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பவுண்டரி சைடில் அளந்து காட்டுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் பக்கம் ஒன்றுக்கு இரநூறுவா, அதே மாதிரி ஒரு உட்பிரிவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்நூறுபா அப்படிங்கிற விதத்தில் வந்து வசூலிப்பாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வரக்கூடிய சர்வேயருக்கு எந்த அமௌண்ட்டும் கொடுக்க தேவையில்லை. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக நீங்கள் கட்டக்கூடியதா, அதாவது உட்பிரிவுடன் கூடியவா உட்பிரிவு அல்லாததா, ஸோ எதுனாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் பே பண்ணுறது தான். ஸோ நம்ம இதுக்கான வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக போட்டிருப்போம். அதில் எப்படி அப்படின்னா சர்வேயருக்கு நம்ம எப்படி பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணணும், அதாவது சர்வே வந்து நம்ம நிலத்தை அளந்து காட்டுறதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக பே பண்ணக்கூடிய ஒரு அமௌண்ட்டு தான். எதுக்கும் நீங்கள் தனியாக வந்து சர்வேயருக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் கொடுக்க தேவையில்லை. அது நிலுவையிலையும் வைக்க மாட்டாங்க. ஏன்னா கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் எல்லாமே ஆன்லைன் மூலம் கொடுக்கக்கூடிய ப்ரொசீஜர். ஸோ உட்பிரிவு அல்லாத patta அப்படின்னா ஏங்கிற ஒரு பர்சன்ட் வந்து பிங்கிற வாங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பேர் மட்டும் தான் மாற்றி கொடுப்பாங்க, பட்டாவில் வேறு எந்த ஒரு மாற்றம் கிடையாது. அதுவே உட்பிரிவுடன் கூடிய patta அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அறுபது ரூபா வந்து செலுத்துவீங்க. அது போக பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தோட வகை, நீங்கள் ஊரகமாக நகரமாக மாநகராட்சியாக இப்படியெல்லாம் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேமெண்ட் எல்லாம் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கத்திற்கு வந்து இரநூறுவா வந்து வசூல் பண்ணுவாங்க அந்த பவுண்டரி லைன்ஸு அளக்கிறதுக்காக. ஸோ நாலு பவுண்டரி அப்படிங்கிற பட்சத்தில் எட்நூறுரூவா வந்து, அதாவது ஒரு உட்பிரிவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்நூறுரூவா. அதே மாதிரி ரெண்டு உட்பிரிவு மூணு உட்பிரிவு ச அதாவது சப்டிவிஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி சப்டிவிஷன் பண்ணுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் ஒன்றுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதாவது நாலு பக்கத்தில் ஒரு பக்கத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரநூறுவா பே பண்ணணும். சரிங்களா? இது ஒரு உட்பிரிவுக்கு வந்து எட்நூறுவாயை பே பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ சர்வேயர் அந்த மாதிரி ஏதாவது பணம் இது கேட்டாங்க அப்படின்னா குடிக்கிறதுக்கு தண்ணி மட்டும் கொடுங்க, வேறு எதுவுமே கொடுக்காதீங்க. கம்பல்சரி அது பண்ணி கொடுத்து தான் ஆகணும். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா அரசாணை நிலை எண் முந்நூற்றி எழுபது அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அதுக்கான பிடிஎஃப்பும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களே செக் பண்ணிங்க. ஸோ இதில் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ வந்து பவுண்டரி லைன்ஸுக்கு பே பண்ணணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இருக்கும். ஸோ நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.